தேர்தல் காலங்களில் அரசியல் கட்சியினர் பொய்யான வாக்குறுதி அளிப்பதை எதிர்த்து வழக்கு ஐகோர்ட்டில் விரைவில் விசாரணை. இது பார்த்தீங்கன்னா அவ்வளோ படித்தேன், கொஞ்சம் தான் படித்தேன், நான் ஃபுல்லாக படிக்க மாட்டேன். ஏன்னா அங்கே டைம் கிடையாது. ஒரு 40 செகண்ட்ஸ் மேலே இவன் பார்க்க மாட்டான். இவன் தலைவலி, பெரிய தலைவலி, இவனுங்க தலைவலி நமக்கு. ஆமாம், இந்த பார்வையாளர்களை தான் சொல்கிறேன். ஸோ குயிக்காக முடிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பொது நல, ஆமாம், ஆர்வலர், ஆமாம், ஆர்வல் நல்லவர்னு வச்சுங்களாங்க. அவர் வந்து வழக்கு தொடுத்துருக்கிறாரு. அரசியல் கட்சியினர் பொய்யான வாக்குறுதி அளிப்பதை எதிர்த்து வழக்கு போட்டிருக்கிறாரு, பொது நல வழக்கு. இது ஏன் நீங்கள் பண்ண மாட்டீங்க? படிக்கின்ற வளர்ச்சின்ற என்ன அசிங்கம் பிடிச்ச ஓடுங்களே. பெரிய நான் கிழிச்சிட்டேன், பெரிய ஆமாம், கம்ப்யூட்டர் சயின்ஸு மயிர் சயின்ஸு கடைசியில் பார்த்தா எல்லாம் மயிர் பிடிங்கி பிடிப்பு படிப்பெல்லாம் படிச்சுட்டு சோறு விற்கிற ரோட்டில் ஸ்விக்கி சுமாட்டோ போய் வழக்கு போடுங்க. உன் வாழ்வாதாரம், உன் பிள்ளைங்க நொந்து நூலாயுது. பொய்யான வழக்கு வீடு வீடாக வந்து ரூபா கொடுக்குறான், வாங்கி வாங்கி திட்டு. அதை விட கேவலம் என்ன தெரியுமா? ஒருத்தன் கேட்குறான், பணக்காரன் காரு வீடெல்லாம் வச்சுருக்கான் என் வீட்டு பக்கத்தில், கமநாட்டி அவன் சொல்கிறான் பப்ளிக்காக, ஏ எங்கடா 10 ஓட்டு இருக்குது, எவ்வளோ கொடுப்பேன்? பேரம் பேசுகிறாயா பணக்காரையா? ஆடிக்காரெலாம் வச்சுன்னுக்கிறான், 7 8 வீடு வச்சுன்னுக்கிறான். திருட்டு கமநாட்டி ஒக்கால ஓலி. அவன் கேட்குறான், என் காதால நான் அதை கேட்டேன். அவனெல்லாம் ஏன் சுடக்கூடாதுன்றான். 10 ஓட்டு வச்சுருக்கான், எவ்வளோ பணம் கொடுப்பேன் அப்படின்றான். புறம்போக்கு எச்ச இதெல்லாம் பார்த்துக்கின்னு இருக்கிறது. நீ இளைஞனா, நீ வாலிபனா, நீ புடுங்கிய தமிழ்நாடு மயிரை புடுங்கிது வளர்ந்த புறம்போக்கு.